நான் சமீபத்துல சில ஹைக்கூ கவிதைகளை படிச்சுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப பிரமாதம். ஒவ்வொரு கவிதையும் எனக்கு ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறது. பாருங்க, பசித்த மீன்களுக்கு இரையாக போவதில்லை குளத்தில் மிதக்கும் நிலவு. அப்படிதானே? நேற்றைய சண்டையை மறந்து புன்னகைக்கிறது எதிர்வீட்டு குழந்தை. ஏறி போகும் எறும்பை ஆச்சரியமாக பார்த்தது ஆழ குழிக்குள் விழுந்த யானை. எனக்கு ஏதோ சொல்லித் தருகிறது. நான் யானையாக இருக்கிறதா எறும்பா இருக்கிறதா? தூக்கத்தில் புன்னகைக்கும் குழந்தையின் முகம் கடவுளின் சாயல். ஐயோயோ, இதை நான் சொல்றேன், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ராத்திரி தூங்க மாட்டீங்க. யாசக பாடகனின் தட்டில் சில்லறை விழ தடுமாறும் பாடல். பாட்டு பாடுறான், காசு விழுந்த உடனே சுருதி போயிடுச்சு. தண்டவாளங்கள் சந்தித்துக் கொண்டன பழைய இரும்பு கடையில். உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிந்து குடும்ப தலைவர்கள், அப்பன்மார்கள் தன் குழந்தைக்கும் மனைவிக்கும் தான் புது துணி எடுக்கிறார்களே தவிர அவர்கள் தனக்கு என்று எடுத்துக்கொள்வதே இல்லை. நான் சொல்லட்டுமா? எங்க அப்பா ஞாபகம் வர்றாரு எனக்கு இந்த கவிதை சொல்லும் போது. பொத்தலோடு தான் நெய்வார்களோ அப்பாக்களின் பனியன்களை. மந்தையில் இருந்து தவறி செல்லும் ஒற்றையாட்டின் பாதை சரியாக கூட இருக்கலாம். பெற்றோர்களே கவனம், உங்க வழியில உங்க குழந்தைய கூட்டிட்டு போயிடாதீங்க, போட்டோம், கண்காணித்துக் கொள்ளுங்கள். முதல் பரிசு பெற்ற, இரண்டாவது பரிசு பெற்ற கவிதை இது. 50,000 பரிசு. மாடு தொலைந்த இரவு தேடி அலையும் திசையெல்லாம் கேட்கும் மணியோசை. அந்த மனநிலைக்கு வாங்க, கவிதை மனநிலைக்கு வாங்க. இங்க சொல்லக்கூடாது, ஆனா ரெக்கார்ட் ஆகுதுல சொல்லலாம். மணல் திருடனுக்கும் அஸ்தி கரைக்க தேவைப்படுகிறது நதி. கடைசி மூச்சில் என்னையே பார்த்த ஆடு என்ன கேட்டிருக்கும்? பக்ரீத் நைட்டு, அடுத்த நாள் பக்ரீத், என்ன கேட்டிருக்கும்? கற்பனைக்கு போங்க. மழைக்கு பின் கம்பியில் சிறிது ஓடி ஒத்திகை பார்க்கிறது துளி நதி. ரசிச்சிருக்கீங்களா? முதல்ல மழையை ரசிக்கிறோமா? அது ரசிக்க விடுறதில்ல. ஏன் விடுறதில்ல? ஏன் விடுறதில்ல? பெருமழையா?
ஏரியின் தண்ணீர் வீட்டில் புகுந்தது இல்லை, ஏரி இடத்தில் வீடு புகுந்து கொண்டது. அதான் உண்மை. நான் ரொம்ப மனம் கலங்கி போன பாட்டு இது. ஒரு ஹைக்கூ. நீர் இல்லா குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல். நூலருந்த பட்டம் பதற்றத்துடன் கை நீட்டுகிறது மரம். பேரன்புங்க. அடுத்து யாருக்கு பிறந்த நாள்? ஏக்கத்துடன் எதிர்பார்க்கும் காப்பக குழந்தைகள். ஏரியில் கட்டிய வீட்டில் வாழ்கிறது வாஸ்து மீன். தறி நெய்யும் ஓசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் மனநிலை. அறுவடை முடித்த வயல் எதுவும் இல்லை என கைவிரித்து நிற்கும் பொம்மை. நிரம்பிய குளம் சற்றே ஓய்வெடுக்கும் கோபுர நிழல். எவ்வளவு பேரன்பு கொண்டவன் எழுதியிருப்பான் இத. எவ்வளவு காலமா நிக்குது அந்த கோபுரம். கொஞ்சம் இதுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், 1,00,000 ரூபாய் பிரைஸ் வாங்கின கவிதை. வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். தனித்தனியா போயிருந்தா கொத்தி சாப்பிட்டு இருக்கோம், ஜோடி ஜோடியா போதே. நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்திருப்பேன்னா இந்த அத்தனை கவிதைகளே எடுத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் இதுக்கு தாண்டா அப்படின்ட்டு parveen sultana அறிவித்த கவிதை. பரிசு என்கிட்ட இல்ல, நான் ஜூரி இல்ல, அதுக்கு நான் அறிவிச்சிருந்தேன்னா இதான். பனி படர்ந்த கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். என்ன ஒரு படிமம்ல. பனி படர்ந்த கண்ணாடி கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். சுள்ளி பொறுக்குகிறாள் சிறுமி இறகை விட்டு செல்லும் மயில். தூண்டிலில் சிக்கிய மீனின் கண்களில் விடைபெறும் நதி. என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? சட்டிக்கு தான் அது வரப்போகுது. அதன் கண்கள்ல அப்படியே டாட்டா சொல்லிச்சான் நதி. ஒரு கவிஞனுக்கு மட்டும்தான் இப்படி எழுத முடியும். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் நிற்கிறது ஆலமரம். பலூன் விற்கும் சிறுமிக்கும் அதை வாங்கும் வயதுதான். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். அந்த மயானத்திற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். என்னங்க இது, எப்படிங்க எழுதுறாங்க? ஒவ்வொரு வரிசையிலேயே நம்மள கன்னத்துல அரைஞ்சு அப்படி காதுக்குள்ள போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆண்டினுடைய ஆகப்பெரிய எழுச்சி கவிதை என்ன தெரியுமா? பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. இந்த உலகம் பெரிய கடல் தான், நான் மீன் குஞ்சு தான், என் துடுப்பு சின்னது தான், இருந்தாலும் நான் அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை. பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு என்கிறது ஒரு பாட்டு. நான் யோசிக்கிறேன், வாயை கிழித்த பின்னும் தொடர்ந்து பேசியது கடிதம்.
லாரி நிறைய மரம், இரையுடன் கூட்டை தேடும் தாய்க்குருவி. இலையின் நடனம் அதே காற்று, இலையின் மரணம். ஓ இளைஞர்களை ஜாகிரதை. காற்றுக்கு சலிப்பதே இல்லை, ஒரே புத்தகத்தை ஓராயிரம் முறை புரட்டுகிறது. நான் யோசிக்கிறேன், கருவுற்றிருக்கிறது பருத்திக்காய், பிறக்க போவது சேலையா வேட்டியா? உடைந்த மண்பானை, ஒவ்வொரு துண்டிலும் கொஞ்சம் நீர். குழாயடி சண்டை, நிரம்பி வழியும் வார்த்தைகள். காக்கை கூட்டில் காத்திருக்கும் இசை, குயில் முட்டை.